நாம இந்த காணொளியில 0.8 அப்படிங்கிற இத பின்னத்துல எழுதணும். ஆங்கிலத்துல ஃபிராக்ஷன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த 0.8 அப்படிங்கிறதுல வலது பக்கமா இருக்கக்கூடிய 8 இருக்கு இல்லையா, இந்த எண்ணோட இடமதிப்பானது 1/10. அதாவது இது 10ஆம் இடமதிப்புல அமைஞ்சிருக்கு. அப்படின்னா நீங்க இத 10ல 8 அப்படின்னு சொல்லலாம். இதை எழுதும்போது 8 அதன் கீழே 10. இப்ப புரியுதா? என்னதான் நாம இத பின்னத்துல எழுதிட்டாலும் இத மேலும் சுருங்கிய வடிவத்துல எழுத இந்த 8க்கும் 10க்கும் இந்த ரெண்டு எண்களுக்குமான பொதுவான காரணியான 2ஆல வகுக்கணும். அப்படின்னா தொகுதி மற்றும் பகுதியை 2ஆல வகுக்கணும். நல்லா கவனிங்க, இங்க நாம பின்னத்தினுடைய மதிப்பை மாத்தல. ஏன்னா தொகுதி மற்றும் பகுதியை ஒரே எண்ணால தானே வகுக்கிறோம். இப்போ 8 2ஆல வகுத்தா 4ன்னும் அப்புறமா 10 2ஆல வகுத்தா 5ன்னும் விடை கிடைக்கும். அப்போ 0.8 அப்படிங்கிறத 10ல 8 அப்படின்னும் இல்லனா 5ல 4 அப்படின்னும் பின்னங்களா எழுதலாம்.